வணக்கம் நேயர்களே, டான் தொலைக்காட்சியினுடைய வணக்கம் தமிழ் நிகழ்ச்சியூடாக காலை வேளையிலே நீங்கள் இயற்கை வழி என்கின்ற இந்த பகுதியை பார்த்து வருகின்றீர்கள். பல்வேறுபட்ட இயற்கை வழி தகவல்கள் உங்களுக்கு நாளாந்தம் தரப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இதிலே இந்த உங்களுடைய பயிர்களை நீங்கள் நட ஆரம்பிக்கின்ற போது சிறந்த வகையிலே உங்களுடைய வீட்டிலே உள்ள இடங்களை தெரிவு செய்து பயிர்களை நட்டுக்கொள்ள வேண்டும். அத்தோடு உங்களுடைய வீட்டில் இருக்கின்ற பல்வேறுபட்ட தன்மைகள் கொண்ட இடங்களை, அதாவது சூரிய ஒளி கிடைப்பனவின் அடிப்படையிலே பல்வேறுபட்ட தன்மைகள் கொண்ட இடங்கள் இருக்கின்றன. அந்த இடங்களை பயன்படுத்துவதற்கான வழிமுறைகள் உங்களுக்கு இந்த இடத்திலே கூறப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. உண்மையில் ஒரு வீட்டிலே இருக்கின்ற உங்களுடைய வீடு அமைந்திருக்கின்ற பகுதி தவிர்த்த ஏனைய இடங்களை பூரணமாக 100% எல்லா இடங்களையும் பயிர்ச்செய்கைக்கு பயன்படுத்திக் கொள்வதற்கான வழிமுறைகள் இருக்கின்றன. அந்த வகையிலே இந்த உங்களுக்கு தெரியும் மிளகாய் இனங்கள், கூடுதலாக மிளகாய், அதே போல இந்த கொச்சி இனங்கள், கறி மிளகாய் போன்ற பயிர்கள் கூடுதலாக இந்த வெப்பத்தினாலே இலைச்சுருள், அதாவது இலைச்சுருளல் நோய்க்கு பல்வேறுபட்ட காரணங்கள் இருக்கின்றன என்று சொல்லியிருந்தேன். வைரஸ் தாக்கம், பனிப்பூச்சியினுடைய தாக்கம் என பல்வேறுபட்ட தாக்கங்கள் இருக்கின்றன. அந்த இலைச்சுருளல் நோய் பல்வேறுபட்ட தன்மைகளை கொண்டது. கூடுதலாக மிளகாய் இனங்களில் இருந்து பயன்பெறுவதற்கு தடையாக இருப்பது இந்த இலைச்சுருளல் நோயாக இருக்கின்றது. கூடுதலாக வெப்பம் குறைந்த காலங்களிலே, மழை காலங்களிலே இவை இலைச்சுருளல் நோயால் பாதிக்கப்படுவது குறைவாக இருந்தாலும் இதனுடைய தாக்கம் அதிகரிப்பதற்கு வெயில் மிக பிரதானமான ஒரு காரணம். அதிக அளவு வெப்பமுள்ள இடங்களிலே இந்த இலைச்சுருளல் நோயினுடைய தாக்கம் அதிகமாக இருக்கின்றது என்கின்ற விடயத்தை நான் ஏற்கனவே கூறியிருக்கின்றேன். நீங்கள் மாற்று முறை பயிர்ச்செய்கை ஊடாக சாடிகளிலும் பைகளிலும் அதே போல பாத்திரங்களிலும் மிளகாய் இனங்களை பயிர் செய்கின்ற போது, அதாவது மிளகாய் செடிகள், அதே போல கொச்சி இனங்கள், கரிமிளகாய் போன்றவற்றை கூடுதலாக வீடுகளில் பயிர் செய்கின்ற போது சில காலங்களிலே அதிக வெப்பம் காரணமாக அவை அதிகளவான இலைச்சுருளல் தாக்கத்துக்கு உட்படுவதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இந்த இலைச்சுருளல் தாக்கத்திலிருந்து பயிர்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு ஒரு வழிமுறையாக நீங்கள் இந்த சூரிய ஒளி கிடைக்காத உங்களுடைய வீட்டிலே பயிர்ச்செய்கைக்கு பொருத்தமானது இல்லை என்று நினைக்கின்ற பகுதிகளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ள முடியும். என்னென்னு சொன்னால் அதிகளவான நீங்கள் இதனை செய்து பாருங்கள். உங்களுடைய வீட்டிலே நீங்கள் நட்டிருக்கின்ற மிளகாய் செடிகள், கொச்சி செடிகள், கரிமிளகாய் செடிகள் நீங்கள் உங்களுடைய மாற்று முறை அடிப்படையிலே பைகளிலும் சாடிகளிலும் பாத்திரங்களிலும் நட்டிருக்கின்ற செடிகள் கூடுதலாக இலைச்சுருளல் நோய் தாக்கத்துக்கு உட்படுகின்ற போது அவற்றை நகர்த்தி வெயில் குறைவாக கிடைக்கின்ற, அதாவது சூரிய ஒளியின் சூரிய வெப்பம் குறைவாக கிடக்கின்ற இடங்களில் நகர்த்தி சிறிது காலத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு 2 அல்லது 3 வாரங்களுக்கு நீங்கள் வைத்திருப்பீர்களானால், அதாவது குளிர்ச்சியான காலநிலை தன்மை கொண்ட இடங்களிலே நீங்கள் இவற்றை மாற்றி வைப்பீர்களானால் இந்த இலைச்சுருளல் நோய் படிப்படியாக குறைந்து மீண்டும் உங்களுடைய மிளகாயின செடிகள் காய்க்க ஆரம்பிக்கும். எனவே இந்த நிழலான இடங்களை, சூரிய ஒளி கிடைக்காத இடங்களை பயன்படுத்துவதற்கான ஒரு வழிமுறையாக நீங்கள் உங்களுடைய மிளகாய் இன செடிகளுடைய இலைச்சுருளல் நோயை மாற்றிக்கொள்வதற்கு, அதாவது அதில் அந்த தாக்கத்தினை குறைத்துக் கொள்வதற்கு ஒரு இடமாக இந்த இடங்களை பயன்படுத்திக் கொள்ள முடியும். எனவே இலைச்சுருளல் நோய் ஏற்படு அனைவரும் சொல்லுகின்ற விலை மிளகாய்களை நட்டால் அவை வளர்ந்து காய்க்கின்ற பருவத்திலே அதை குருமன் என்று சொல்வார். குருமன் நோய் இலை சுருண்டு போகின்ற ஒரு நிலைமை இருக்கின்றது. இதனாலே நாங்கள் மிளகாய் செடிகளை நடுவது குறைவு, அல்லது நடுவதனாலே எங்களுக்கு அதனால் கிடைக்கின்ற பயன் குறைவு என்று சொல்வார்கள். எனவே இந்த நிழலான இடங்களை நீங்கள் இந்த மிளகாய் செடிகள் இலைச்சுருளல் தாக்கத்துக்கு உட்படுகின்ற போது உங்களுடைய சாடிகளை பாத்திரங்களை நகர்த்தி நிழலான இடங்களிலே சில காலத்துக்கு வைப்பீர்களானால் அவை அந்த தாக்கத்திலிருந்து கூடுதலாக நீங்கள் விவசாயத்திலே அனுபவம் வாய்ந்தவர்களை கேட்டு பாருங்கள். வெயிலுடைய தாக்கம் இந்த இலைச்சுருள் நோயை அதிகரிப்பதற்கு அல்லது அதனுடைய தாக்கம் அதிகரிப்பதற்கு காரணமாக இருக்கின்றது. எனவே சிறிது காலத்துக்கு நீங்கள் அந்த பயிர்களை நிழல் உள்ள இடங்களில் மாற்றி வைப்பீர்களானால் அவை இலைச்சுருளிலிருந்து மீண்டும் தெளிந்து வருவதற்கான ஒரு நிலைமை காணப்படுகின்றது என்பதனை கூறி இந்த இடத்திலே விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.